Welcome to Anbu Sudha Kitchen. இன்னைக்கு புலாவு, அதுக்கு தொட்டுக்க சைடிஷா கத்திரிக்காய் கிரேவி, ரைத்தா எல்லாம் செஞ்சு காட்டுறேன். வாங்க பார்க்கலாம்.
இந்த புலாவு தயாரிக்கிறதோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டிலையே அந்த மசாலாவை தயாரித்து உதிரி உதிரியாக வைக்கிறது தான் இதோட ஸ்பெஷலு. அதுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் நாம் எடுத்து வச்சுக்கணும். வெங்காயம், தக்காளி, கேரட்டு, பட்டாணி, இஞ்சி, பூண்டு, கொஞ்சம் தேங்காய், பச்சை மிளகாய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொத்தமல்லி, புதினா, உருளைக்கிழங்கு எல்லாம் எடுத்து வச்சுக்கணும். இப்போ மசாலா தயார் பண்ண போகிறோம். ஒரு கடாயில் எண்ணெயை விட்டு அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் போடணும். அதோட இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். அதோட ஒரே ஒரு வெங்காயம் மட்டும் சேர்த்துக்கணும். சேர்த்து வதக்கி ஒரு சில்லு தேங்காய் போட்டால் போதுமானது. அது நல்லா சுவையை கூட்டும். அதுக்காக ஒரு சில்லு தேங்காயும் சேர்த்துக்கணும். அதோட கொத்தமல்லி, புதினா சேர்த்து கிண்டணும். இதுக்கு தேவையான உப்பையும் நம்ம சேர்த்துக்கணும். இதை நல்லா சுருள சுருள வதக்கி ஒரு 10 நிமிஷம் இதை நல்லா ஆற விட்டு அதுக்கப்புறம் இதை மிக்சி ஜாருக்கு போட்டு அதை பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி நம்ம எடுத்துக்கணும். இதை நல்லா வதக்கணும். இதை ஆற விட்டு மிக்சி ஜாருக்குள்ள போட்டு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். ஒரு குக்கரில் 1 டீஸ்பூன் நெய், இதோட கடலை நெய் நம்ம சேர்த்துக்கிறோம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கணும். இதில் பட்டை கிராம்பெல்லாம் போடணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா ஏற்கனவே நம்ம பேஸ்ட்டு பண்ணுறதுல எல்லாத்துலேயும் போட்டிருக்கோம். இது கூட கருவேப்பில்லை, தக்காளி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி இப்போ நாம் நறுக்கி வச்சுருக்க காய்கறி ஒன்று ஒன்றா போட்டு நல்லா வதக்கணும். கேரட்டை போட்டுக்கணும், பீன்ஸு, உருளைக்கிழங்கு, ஃப்ரெஷ் பட்டாணி. இதுக்கு தேவையான காய்கறிகளுக்கு தேவையான உப்பையும் நாம் சேர்த்துக்கணும். ஏன்னா பேஸ்ட்டுக்கு தேவையானதை நம்ம உப்பு சேர்த்துக்கிட்டோம், அதனால் பார்த்து இதுக்கு கொஞ்சமாக சேர்த்துக்கணும். இதோட மஞ்சத்தூள், காரத்துக்காக கொஞ்சமாக மிளகாய்த்தூள் போட்டால் போதுமானது, மல்லித்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கணும்.
நான் அரிசியை வந்து கிளஞ்சி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பேஸ்ட் இருக்குல்ல, இந்த பேஸ்ட்டையும் நம்ம கலந்துக்கணும். இந்த மசாலா பேஸ்ட்டையும் கலந்து நல்லா கிண்டிக்கணும். அரிசி நான் 3 கப்பு எடுத்திருக்கேன். ஒரு கப்புக்கு 2 விகிதம் 6 கப்பு தண்ணி ஊற்றிக்கணும். ஜாஸ்தி தண்ணி ஊற்றிட்டோம்னா கொல கொலன்னு ஆயிரும். ஸோ நமக்கு உதிரி உதிரியாக கிடைக்கணுங்கிறதுக்காக அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நான் அரிசியை ஊற வச்சுருக்கேன். 1க்கு 2 அப்படிங்கிற விகிதத்தில் தண்ணி வச்சா போதுமானது. இதோட அரிசியையும் சேர்த்து நல்லா கிண்டணும். கிண்டினதுக்கப்புறம் இந்த தண்ணி வத்துற வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். கொதிச்சதுக்கப்புறம் நாம் விசில் போடணும். அதுக்கு முன்னாடி இதை ஒரு கடாயில் தண்ணியை வச்சு அது மேலே இதை தூக்கி வச்சு தம்மு போட்டோம்னா ஒரு 1/2 an hour low ஃப்ளேமில் தம்மு போட்டோம்னா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த கத்திரிக்காய் கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் கடலெண்ணெயை விட்டு கத்திரிக்காயை நல்லா வதக்கணும். இது கூட சிறிதளவு உப்பையும் சேர்த்துக்கணும். மஞ்சத்தூள் ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்படி தொட்டு பார்த்தோம்னா வெந்திருக்கணும். இதுக்கு ஒரு துளி புளியையும் ஒரு லெமன் சைஸு புளியை தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கணும். இந்த கத்திரிக்காய் கிரேவிக்கு ஒரு பேஸ்ட்டு தயார் பண்ணணும். அதுக்கு நிலக்கடலை, முந்திரி ரெண்டையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். இதை மிக்சி ஜாருக்கு மாற்றி இதோட கசகசா, சோம்பு, கொஞ்சமாக தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து பேஸ்ட்டு போல் அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இன்னொரு கடாயில் கடலெண்ணெயை விட்டு சோம்பை வெடிக்க விட்டு 2 மிளகையும் சேர்த்துக்கணும். வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கணும். அது கூட 2 கருவேப்பிள்ளை, தக்காளி சேர்த்து மூணையும் நல்லா வதக்கி ஆற வச்சு இதையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு கடாயில் எண்ணெயை விட்டு அந்த பேஸ்ட்டை எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்து மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கிண்டி இந்த பச்சை வாசம் போகிறதுக்காக நம்ம தண்ணி ஊற்றி அந்த நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியையும் சேர்த்து பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். அதோடு நம்ம வதக்கி வச்சுருக்க அந்த கத்திரிக்காயையும் சேர்த்து கிளறி விடணும். நல்லா கொதிக்கணும். இதோட உப்பு பார்த்து தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கணும். கிளறி விட்டு மூடி போட்டு நல்லா பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் இதை கொதிக்க விடணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரே ஒரு இது வெல்லம் மட்டும், சின்ன பீஸு வெல்லத்தை மட்டும் இதில் நம்ம போட்டோம்னா சுவையாக இருக்கும், குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரைத்தா பண்ணணும். ஒரு பவுலில் கேர்டை ஊற்றி அதோட ஆனியனையும் சேர்த்து, பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிண்டி விடணும். தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே நம்ம கிண்டிக்கலாம். இப்போ சாதம் இறக்கி பார்த்தோம்னா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கும். வெஜ்ஜு புலாவு ரெடி. இதோட ரைத்தா வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப சுவையாக இருக்கும். கத்திரிக்காய் கிரேவியும் சூப்பராக இருக்கும். இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு ஆதரவு கொடுங்க. Thank you.